ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 16வது பாடல், முருகப்பெருமானிடமிருந்து திருவருள் பெறுவதற்குள்ள உபாயத்தை கூறுகின்றார். இது ஒரு முக்கியமான கந்தர் அலங்கார செய்யுள். இதை எல்லோரும் நினைவில் கொண்டு இதை பாராயணம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஆழ்ந்த கருத்துள்ள இந்த கந்தர் அலங்கார செய்யுள் இது. எம்பெருமான் முருகப்பெருமானின் அருள் ஒன்று மட்டுமே அருணா சுவாமிகளுக்கு இந்த மாதிரி கூறக்கூடிய திறனை வைத்திருக்கின்றது என்று கூறினால் மிகையாகாது. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் உய்ய கொடுங்கோபச்சூருடன் குன்றந்திறக்க துளைக்க கைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கான உபாயம் என்னது என்று விவரித்து கூறுகின்றார். முதலில் கூறுகின்றார், தடுங்கோள் மனத்தை, மனத்தை தடங்கோள். அதாவது மனமானது இந்திரிய நிகிரகம், பிரத்யாகாரம் என்பார்கள் வடமொழியில். இந்த இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், கண், மூக்கு, வாய், செவி, தொட்டு உணரக்கூடிய அந்த உடம்பு, இந்த ஐந்து இந்திரியங்களும் எப்பொழுதும் வெளியிலே பராக் பார்ப்பது என்று கூறுவார்கள். அது விஷயத்திலேயே, எல்லா விஷயத்திலேயுமே சஞ்சாரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்க அது ஆசையாக மாறுகின்றது. அந்த ஆசை நன்றாக வலுப்பட்டு திடமாகி அது பேராசையாக மாறுகின்றது. ஒரு பொருளை பார்க்கின்றோம், கண் பார்க்கின்றது, மனம் நினைக்கின்றது, ஆஹா இது நமக்கு கிடைத்தால் நமக்கு சந்தோஷமாக இருக்குமே, என்று ஆசை வருகின்றது. அதை மீண்டும் பார்க்க மனம் மீண்டும் மீண்டும் எண்ண அந்த ஆசை பெரிய ஆசையாக மாறி பேராசையாக மாறுகின்றது. அது நம்மால் அடைய முடியாத விஷயமாக இருந்தாலும் அதை அடைய வேண்டும் என்று மனம் திட்டம் விடுகின்றது. இந்திரியங்களும் அந்த விஷயத்தில் சென்று விடுகின்றது. அப்படி அந்த ஆசையானது நிறைவேறாமல் போனால் அது கோபமாக மாறுகின்றது. ஆனால் இந்த மனத்தை தடுங்கோள் என்று கட்டளையிடுகின்றார் ஹரிநாத சுவாமிகள். அடுத்து உடனே கூறுகின்றார், விடுங்கோள் வெகுளியை. வெகுளி என்றால் சினம், சினத்தை விடுங்கோள். ஏனென்றால் இந்த ஆசையானது பேராசையாக மாறி அது கோபமாக சினமாக வடிவெடுக்கின்றது. பகவத்கீதையில் அர்ஜுனனை பார்த்து உபதேசம் செய்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா. ஹே அர்ஜுனா, சத்துவகுணத்தில் இருக்கும் மாந்தர்கள் அது மிகவும் அரிது. ஆனால் பெரும்பாலும் தாமச குணம் ரஜோகுணத்திலே உழன்று கொண்டிருக்கின்றோம். இந்த ரஜோகுணத்திலிருந்து உற்பத்தி ஆகின்ற இரண்டு விஷயங்கள், இரண்டு கள்வர்கள், ஒன்று காமம், இன்னொன்று குரோதம். ஆசை, கோபம், இந்த இரண்டும் இந்த ரஜோகுணத்திலிருந்து வருகின்றது அர்ஜுனா. இது எப்படிப்பட்டது என்றால் இரண்டும் நல்ல சாப்பாட்டு ராமன். ஏனென்றால் அதற்கு எவ்வளவு தீனி போட்டாலும் அடங்காது. மகா அசனகா என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, பெரும் பாவத்தை விளைவிக்கக்கூடியது. ஏனென்றால் இந்த இரண்டு கள்வர்களும் வந்துவிட்டால் இந்த கள்வர்களின் தூண்டுதலால் பல பாவங்கள் செய்ய நேரிடுகின்றது, சில புண்ணியங்களும் செய்ய நேரிடுகின்றது. ஆனாலும் பாவத்திற்கு வழிகோலாக அமைகின்றது இந்த கள்வர்கள் நாம் இடம் கொடுத்தோம். ஆனால் ஹே அர்ஜுனா, இந்த இரண்டு கள்வர்களும் உனக்கு விரோதி என்று தெரிந்து கொள் என்று கூறுகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. காம ஏஷ குரோத ஏஷ ரஜோத்குண சமுத்பவ மகாசனோ மகா பாப்மா வித்யேனம் மிக வைரிணம். பெரிய வைரி அர்ஜுனா இது, இதை தெரிந்து கொள். எனவே இவற்றை அனுபவித்து தீர்க்க முடியாது. கிருஷ்ண வர்த்தமா ஏவ என்று ஒரு கூற்று. எப்படி ஒரு யாகசாலையில் யாக நெருப்பை நெய்விட்டு அணைக்க முடியாதோ அது மீண்டும் மீண்டும் வளரும். அதுபோல் ஆசையை அனுபவித்து கோபத்தை சினந்து நாம் தீர்த்து கொள்ள முடியாது. அது மீண்டும் பாவங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஆசைக்கும் கோபத்துக்குமே வழிவகுக்கும். அதுபோல் இங்கே தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை என்று அடுத்து வெகுளியை வைத்துள்ளார். வெகுளாமை பற்றி ஒரு அதிகாரமே வைத்துள்ளார் திருவள்ளுவர் பெருமான். திருவள்ளுவர் பெருமான் கூறுகின்றார், ஒரு மனிதன் தன்னை தான் காக்க வேண்டும் என்றால் ஒன்று செய்ய வேண்டும். என்னென்றால் அது கோபப்படாமல் இருக்க வேண்டும். இப்படி கோபப்பட்டால் அவனையே அழித்துவிடும் அந்த கோபம். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். திருவள்ளுவர் பெருமானும் கூறுகின்றார், இந்த பொறாமை, ஆசை, கோபம், கடும் சொற்கள், இந்த நான்கு அறத்திற்கு உகந்தது கிடையாது. அழுக்காறு அவாவெகிழி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம். அறம் அறதேவதை தள்ளி போய்விடும், அந்த இடத்தை விட்டு அகன்றுவிடும், அந்த நபரிடமிருந்து சென்றுவிடும். இதே மற்றொரு குறள் கூறுவார், எவன் ஒருவன் நன்றாக படித்து கற்க வேண்டிகளை கற்று மனோ நிகிரகம், இந்திரிய நிகிரகம், இந்த மனத்தை அடக்கி கோபப்படாமல் பணிவுடன் நிஷ்காமமாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தர்மத்தை செய்து வருகின்றானோ அவனுக்கு அவன் செய்யும் செயலுக்கு துணையாக இருப்பது யார் என்றால் தர்ம தேவதை வந்து நிற்குமாம். முதலில் தர்ம தேவதை வந்து நிற்குமாம். கதம் காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பாக்கும் ஆற்றின் நுழைந்து, அந்த அவனுடைய ஆறு செல்லக்கூடிய வழி, அந்த பாதை, அந்த கர்மாவில் முதலில் இருக்கக்கூடியது தர்ம தேவதை. அப்பொழுது வெற்றிக்கு பஞ்சமா? எல்லாமே ஜெயம். அடுத்து கூறுகின்றார் அருணா சுவாமிகள், தானம் என்றும் இடுங்கோள். நம்மால் இயன்றதை நிஷ்காமமாக தர்மம் செய்ய வேண்டும். ஏனென்றால் கொடுக்க கொடுக்கதான் எல்லாம் வளரும். அன்பை கொடுக்க அன்பு வளரும், பண்பை கொடுக்க பண்பு வளரும், செல்வத்தை கொடுக்க செல்வம் வளரும். ஏனென்றால் அதற்குரிய அந்த நிஷ்காமமாக செய்ய வேண்டும். அந்த அனுபூதியில் கூறுவார், கரவாது இடுவாய், மறைக்காமல் உன்னுடைய இருக்கக்கூடிய விஷயத்தை, உன்னால் முடிந்த விஷயத்தை தானம் செய்வாய். அப்படி செய்யும் பொழுது என்ன பண்ண வேண்டும்? அந்த ஆணவம் வந்து விடக்கூடாது. நான் செய்தேன், நான் தானம் செய்தேன், இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் பணம் கொடுத்தேன், இந்த குடும்பத்தை நான் கரையேற்றினேன் என்று எதுவுமே நினைக்கக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது வடிவேல் இறைத்தாள் நினைவாய். முருகப்பெருமான் பாதார விந்தங்களை ஸ்மரிக்க வேண்டும். முருகா, உன்னுடைய தூண்டுதலினால், உன்னுடைய அருளினால் நீயே என்னை ஒரு கருவியாக வைத்து செய்கின்றாய் என்று எண்ண வேண்டும். அப்பொழுது அந்த கர்மா வராது, அகம்பாவம் வராது. தானம் என்று மிடுங்கோள் மேலும் கூறுகின்றார், இருந்தபடி இருங்கோள். அதென்ன இருந்தபடி இருங்கோள்? அதாவது விருப்பு வெறுப்பற்று செயல்களை செய்ய வேண்டும், ஈஸ்வர அர்ப்பணமாக செய்ய வேண்டும். அதுவே நடுநிலையாக இருப்பது. சும்மா இரு அருணகிரி என்றாலுமே அம்மாப்பொருள் ஒன்றும் அறிந்திலனே. திருநா சுவாமிகள் வாக்கு, கந்தர் அனுபூதி. திரு அருள் முருகப்பெருமான் திரு அருளில் வேற்றுமையின்றி இருக்க வேண்டும். எங்கும் நோக்கினும் பரம்பொருள், பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா, இந்த கரிய நிறம் தோன்றுதலா நந்தலாலா. அதுபோல் நம்முடைய பார்வையை ஞானமயமாக்கி, எண்ணங்களை ஞானமயமாக்கி, உலகத்தை, உறவுகளை, உயிர்களை, உலகத்தை பிரம்மமயமாக காண வேண்டும். எல்லாம் இறைவன் சொரூபம். நானும் அந்த இறை சுரூபத்திலிருந்து இந்த உடல் கொண்டு இருக்கின்றேன், நீயும் அதே போல் என்று வேற்றுமை இல்லாமல் பார்க்க வேண்டும். திருஷ்டிம் ஞானமயம் கிருத்வா பஷ்யேத் பிரம்மமயம் ஜகத்து. ஆச்சாரியால் பகவத்பாதர் வாக்கு, அபரோக்ஷ அனுபூதி. உன்னுடைய எண்ணத்தை, பார்வையை ஞானமயமாக்கி இந்த உலகத்தை, உயிரை, உறவுகளை, உடல்களை எல்லாம் பிரம்மமயமாக பார் என்று கூறுகின்றார். அதுபோல் இருந்தபடி இருங்கோள் என்றால் சும்மா இருப்பது, தன்னில் தான் கற்று அடங்கி எந்தவித வேறுபாடும் இல்லாமல், விருப்பு வெறுப்பும் இல்லாமல் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், மற்றல்லாது வேறொன்றும் இல்லை பராபரமே என்ற நிலையோடு இருக்க வேண்டும். சும்மா இருக்க சுகம் சுகம் என்று சுருதி எல்லாம் அம்மா நிரந்தரம் சொல்லவும் தாயுமான சுவாமிகள் வாக்கு. அதுபோல் இங்கே நிஷ்காம தர்மானுஷ்டானம் செய்து விருப்பு வெறுப்பற்று ஈஸ்வர சிந்தனையிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தா என்னாகும்? எழுபாறு முய்ய கொடுங்கோபச்சூருடன் குன்றம் திறக்க துளைக்க கைவேல் விடுங்கோன்.
எம்பெருமான் முருகப்பெருமான் இந்த ஏழு உலகங்களும் ஈரேழு 14 லோகத்தையும் ஆட்டி வந்தான் சூரன். இங்கு ஏழு உலகத்தை கூறுகின்றான். ஏழு உலகமும் உய்ய, பூலோகம், புவலோகம், சுவலோகம், ஜனலோகம், தவலோகம், மகாலோகம், சத்தியலோகம், இந்த ஏழு லோகங்களும் உய்யுமாறு முருகப்பெருமான் கொடுங்கோப சூரன். எப்படி அங்கே முன்பு கூறியது போல் இந்த கோபத்தை விட வேண்டும் என்று கூறியது போல் அதற்கு எதிர்மாறாக இருக்கக்கூடியவன் சூரன். அவன் கொடுங்கோப சூரன். சூரனுடன் குன்றம் திறக்க துளைக்க, சூரன் மார்பை துளைக்க, மார்பை திறக்க, அந்த கிரௌஞ்சகிரியை துளைக்க கைவேல் விடுங்கோன் விடக்கூடிய முருகப்பெருமான் அவனுடைய அருள் வந்து உமக்கு வெளிப்படுமே, தானே வந்து வெளிப்படும். வேற எங்கும் வேற எதுவும் பண்ண வேண்டாம். முருகனை நினைத்து நினைத்து உருகி இருந்தால் அந்த அருளானது தன்னாலேயே வெளிப்படும் என்று கூறுகின்றார் ஹரிநாத சுவாமிகள். இதை ஒரு திருப்புகழில் கூறுவார். கரையின் மானுடர் என்ற பொது பாடல், அதில் கூறுவார், இப்படி மெய்ஞானிகள் பறவை போல் எல்லா இடமும் திரிந்து அலைகின்ற மெய்ஞானிகள், மௌன நிலையை கண்டவர்கள், அவர்கள் அணுகுவதற்கு முடியாமல் ரகசியமாக இருக்கக்கூடிய யோகிகளுக்கும் எட்டாத காற்றை அடக்கி ரேசகம் பூரகம் கும்பகம் போல் பிராணாயாமத்தால் ஒன்றுபடக்கூடிய சிவசக்தி ஐக்கியமான ஒளியாய் விளங்கும் பிரம்ம தத்துவத்தை அடைய முடியாத யோகிகளுக்கும் சொல்ல முடியாத தத்துவமும் அடைய முடியாத தத்துவமும் நினைக்க முடியாத தத்துவமுமான பரம்பொருள் தத்துவம், மூலப்பொருளான பரம்பொருள் தத்துவம், அதை நினைந்து அதில் நிலைத்து இருக்க மனதை ஒடுக்கும் ஒடுங்கி அப்படிப்பட்ட சமாதி நிலையை நீ எனக்கு தர வேண்டும் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார். இந்த மனோலயம் தந்து எனக்கு சமாதி நிலை தர வேண்டும் முருகன். நம்முடைய நாம் இந்த கோபம் ஆசை அற்று தானம் செய்து நிஷ்காமமாக நம்முடைய செயல்களை செய்து ஈஸ்வர அர்ப்பணமாக முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம் செய்து வருவோமானால், முருகனை துதித்து பாடுவோமானால் நமக்கு இந்த சமாதி நிலை கைகூடும். இது அருணாச்சல சுவாமிகள் வாக்கு. அதற்கு அவர் முருகனை பலவிதமாக துதிக்கின்றார். முருகா, நீ எப்படிப்பட்டவன்?
இந்த அசுரர்கள் படை இறக்கும்படியாக நீலமயில் மேல் வந்து அப்படிப்பட்ட வல்லவன், வல்லமை கொண்ட வினோதன், கருணாமூர்த்தி, திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்து அருளக்கூடிய முருகப்பெருமான் அங்கே கீழே கடலை போல் வெள்ளம் காவிரியில் வருகின்றது. குடகுமலையிலிருந்து உற்பத்தியான காவிரி, அப்படிப்பட்ட காவிரி வந்து அலைக்கும் திருச்சிராப்பள்ளி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே, மலை நிலத்தில் வாழும் வேடர்களின் நாயகனே, கணபதியின் நாயகனே, காவிரிக்கு நாயகனே, அழகான நாயகனே, வள்ளிக்கு நாயகனே, தேவயானைக்கு நாயகனே, சிவபெருமான், அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு குருமூர்த்தியாக இருக்கும் நாயகனே என்று குறிப்பிடுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படி முருகன் வந்து அவரை ஆட்கொண்டு அவருக்கு மனோலயம் கொடுத்தான். அதுபோல் அந்த பாடலில் உள்ளது போல் நாமும் எண்ணி முருகனை வணங்குவோமாக. பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அழுகொணா வகை நீடுமிராசிய பவன பூரக வேகிகமாகிய விந்துநாதம் பகரநாதது சேர ஒண்ணாதது நினையொண்ணாதது வானதயாபர பதியதான சமாதி மனோலயம் வந்து தார மறவர் நாயக ஆதி விநாயக இளைய நாயக காவிரி நாயக வடிவிநாயக ஆனை தன்னாயக எங்கள் மானில் மகிழ நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக வடிவு தாமலை யாவையுமேவிய தம்பிரானே பதியதான சமாதி மனோலயம் வந்து தார என்று வேண்டிக் கொள்வது போல் நாமும் வேண்டிக் கொள்வோம். முருகப்பெருமான் நமக்கும் அவனுடைய அருளை சுரப்பான். இது திண்ணம். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்று இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாறு முய்ய கொடுங்கோபச்சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க கைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.